அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனாவின் கீழ் 20வது தவணை வழங்கப்படும் தேதி குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஸோ இதை பற்றி விரிவாக நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசால் தொடங்கப்பட்ட பிரதம மந்திரி கிசான் சம்மான் நிதி யோஜனா இந்தியா முழுவதும் உள்ள சிறு குறு விவசாயிகளுக்கு நிதியுதவி வழங்குகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாயிகள் ஆண்டுதோறும் ரூபாய் 6000 மூன்று சம தவணைகளில் தலா 2000 ரூபாய் பெறுகிறார்கள். இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் விவசாய தேவைகளுக்கு நிதி உதவி வழங்குவதும் கிராமப்புற விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பதும் ஆகும். இந்நிலையில் விவசாயிகள் நீண்ட காலமாக 20வது தவணை தொகைக்காக காத்திருக்கும் நிலையில் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இந்திய அரசு பிரதமரின் கிசான் 20வது தவணையை வெளியிடுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. பிரதமரின் கிசான் சம்மான் நிதி யோஜனாவின் கீழ் 11 கோடிக்கும் மேற்பட்ட விவசாயிகள் விரைவில் ரூபாய் 2000 நேரடியாக தங்கள் வங்கி கணக்குகளில் பெறுவார்கள். pmkisan.gov.in என்ற அதிகாரப்பூர்வ வலைதளத்தின் சமீபத்திய புதுப்பிப்புகளின்படி 20வது தவணை ஜூலை 30ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி வரை வரவு வைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பயனாளிகள் தங்கள் கட்டண நிலையை தவறாமல் சரிபார்க்க அறிவுறுத்தப்படுகிறார்கள். அடுத்த தவணை எந்த தடங்களும் இல்லாமல் கிடைக்க விவசாயிகள் சில சில முக்கிய விஷயங்களை புதுப்பிக்க வேண்டும். குறிப்பாக இகேஒய்சி அவசியம். இகேஒய்சி செய்யாத விவசாயிகளுக்கு தவணை கிடைக்காது என்று அரசு தெரிவித்துள்ளது. எனவே pmkisan.gov.in இணையதளத்திலோ அல்லது அருகிலுள்ள சிஎஸ்சி மையத்திலோ இகேஒய்சியை உடனடியாக புதுப்பிக்கவும். வங்கி கணக்கு மூடப்பட்டிருந்தாலோ அல்லது IFSC குறியீடு தவறாக இருந்தாலோ தவணை வருவதில் சிக்கல் ஏற்படலாம். எனவே வங்கி கணக்கு விவரங்கள், IFSC குறியீடு மற்றும் ஆதார் இணைப்பு போன்ற தகவல்களை சரிபார்க்கவும். PM Kisan இணையதளத்தில் உள்ள பயனாளி நிலை பிரிவில் பதிவு எண் அல்லது மொபைல் எண்ணை உள்ளிட்டு பயனாளிகள் பட்டியலில் உங்கள் பெயர் இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பெயர் நீக்கப்பட்டிருந்தாலோ அல்லது தகவல் முழுமையடையாமல் இருந்தாலோ பணம் வராது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.